தமிழ்நாடா தீண்டாமை நாடா என்ற முழக்கத்தை முன்வைத்து தமிழகத்தில் பட்டியலின மக்களுக்காக எதிர்ந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கும் சாதிய தீண்டாமை மற்றும் ஆணவ படுகொலைகளை கண்டித்து இப்போ கண்டன ஆர்ப்பாட்டத்தை முன்னிருந்து தலைமை தாங்கி நடக்கும் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட செயலாளர் வி. ஆசை திவாகர் அவர்களே, முன்னிலை சுப்பிரமணி திருவள்ளூர் மேற்கு மாவட்ட அமைப்பாளர் அவர்களே, விக்னேஷ் திருவள்ளூர் மேற்கு மாவட்ட பொறுப்பாளர் அவர்களே, இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தை வரவேற்ப வந்திருக்கும் நே ஜீவா அவர்களே, கே கவாஸ்கர் அவர்களே மற்றும் இக்கண்டன ஆர்ப்பாட்டத்தை மேலும் கண்டன உரையாற்ற வந்திருக்கும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் மாநில மாணவர் அணி செயலாளர் அருமை சகோதரர் கே பிரசாந்த் BABL அவர்களே, மூத்த வழக்கறிஞர் காஞ்சி ஜி கருணாநிதி BABL மாநில வழக்கறிஞர் அணி தலைவர் அவர்களே மற்றும் மக்கள் தேசத்தின் சொந்தங்களே, உங்கள் அனைவரையும் மாலை நேரத்தில் வருக வருக என வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன்.